எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எங்க ஊர் திருவிழா தான் பார்க்க போறீங்க. பங்குனி உத்திரத்துக்கு முருகனுக்கு நிறைய வந்து பார்த்தீங்கன்னா தேரும், அதே சமயத்துல நிறைய பேர் வந்து ஆஹ் காவடி எடுக்கிறது, அலகு போட்டுக்கிறது, தாடையில இங்கிருந்து இங்க நல்லா ஒரு விரல் பெருசுக்கு அந்த மாதிரி போட்டுக்கிறது, முதுகுல வந்து கொக்கி தேர், டிராக்டர்ல இழுக்கிறது, அந்த மாதிரி நிறைய பேர் வந்து அலகு போட்டுக்கிறது, அதுக்கப்புறம் வந்து நாக்குல வேல் போட்டுக்கிறது, இந்த மாதிரியான திருவிழா தான் பங்குனி உத்திரத்துக்கு நிறைய பேர் பண்ணுவா. அதை தான் நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம முருகன் வள்ளி தெய்வானை சமேத சுவாமி வந்து முருகன் வரப்போறார், விநாயகர், அது இல்லாம ஒரு அம்பாள், இந்த சுவாமியெல்லாம் பார்க்க போறோம். நிறைய தேர் திருவிழா, ஜனங்கள்லாம் போறது, இதெல்லாம் தான் இன்னைக்கு பார்த்து ரசிக்க போறீங்க. இன்னைக்கு திருவிழா வீடியோ தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
மணி மூணு மூணே கால் இருக்குங்க.
ம் மூணே வேலை. எப்பயுமே இந்த மாதிரி மூன்றரை நாலு மணி வாக்கில் தான் வந்து சுவாமி வரும். எல்லாருமே வந்து அலகு போட்டுக்கிறது அப்படிங்கிறது வந்து ஆறில் போய் தான் போட்டுப்பா. கோவில்லேருந்து போட்டுன்னு வர்றதுல ஆறில் போய் ரெண்டரை மூணு மணிக்கு வந்து சாயந்தர வேளையில ஆறில் தண்ணி போகிறது, குளிச்சுட்டு அங்கேருந்து போட்டுன்னு வருவா. ஆறுலேயே குளிச்சுட்டு அங்கேயே போய் வேட்டு போட்டுட்டு தீபாராதனை பண்ணி அங்கேருந்து தான் சக்தி அழிச்சுட்டு கலசம்லாம் எடுத்துட்டு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம லாஸ்ட் நம்ம அது நம்ம இருக்கிற தெருவுக்கு லாஸ்ட் தெருவுல தான் வந்து ஆறு பக்கம். அங்கேருந்து தான் வந்து ஆ ஆறுல வந்து ஒரு காலம்பற வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கெலாம் போயிட்டு குளிச்சுட்டு, அங்கே வந்து நம்ம கரகத்தில் வந்து ஜலம் எடுத்து, அங்கே வந்து வேல் போட்டுக்கிற எல்லாருமே வந்து அதுலேருந்து அபிஷேகம் பண்ணி குளிச்சுட்டு, அதுக்கப்புறமா வந்து மஞ்சள் வஸ்திரம் இல்லைன்னா காவி வஸ்திரம் அந்த மாதிரி வேல் போட்டுக்கிறதுக்குன்னு இப்போ எப்படி நம்ம மடியாக சொல்கிறோமோ அந்த மாதிரி அவள் எல்லாருமே வந்து பூணல் போட்டு, அதுக்கப்புறமா வந்து அதுக்கான வேஷ்டி துண்டு எல்லாத்தையுமே கட்டிண்டு அதுக்கப்புறமா தான் அவள் அலகு போட்டுப்பா. இல்லைன்னா வேல் போட்டுக்கிறது, நாக்கில் வேல் போட்டுக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே பண்ணுவாள். அந்த மாதிரி பண்ணிவிட்டு வெளியில் வர்றதுக்கு வந்து பார்த்தோன்னா அன்றைக்கி ராகுகால யமகண்டம்லாம் முடிச்சுட்டு நாலரை மணி ஆயிடுத்து. நாலரை மணிக்கு அப்புறம் தான் எல்லாருமே வெளியில் வந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தேர் வந்து நம்ம பார்த்தோம். அந்த தேரில் வந்து முதுகில் மாட்டிக்கிறதுக்காக வந்து அந்த தேர்லாம் ரெடி பண்ணியிருக்கு. இந்த சாமி வந்து விநாயகர். இங்கே வந்து விநாயகர், அதுக்கப்புறம் பின்னாடி வந்து முருகர் வள்ளி தெய்வானையோட, அதுக்கு பின்னாடி வந்து மாரியம்மன் இருக்கு. இதில் வந்து என்னென்னா, பங்குனி உத்திரத்துக்கு முன்னாடி நாள் நைட்டு வந்து இந்த சாமி வந்து நைட்டு ஊர்வலம் வந்தது வந்து ஊர்வலம் வந்து முடிச்சதுக்கப்புறமா நைட்டு வந்து இங்கே ஓரமாக வந்து நிப்பாட்டி வச்சிடுவா. இந்த ஒவ்வொரு சுவாமியுமே வந்து இந்த வண்டியோட அப்படியே முதுகில் வந்து கொக்கி மாட்டி தேர் வந்து அவாளே இழுக்கிற மாதிரி, தேரை முதுகில் கொக்கி மாட்டி அப்படி தான் வந்து இழுத்துன்னு போகிற மாதிரி முருகருக்கு ஒரு இது, அம்பாளுக்கு ஒரு இது, பிள்ளையாருக்கு அப்படின்னு சொல்லி மூணு வந்து பண்ணினா. இப்போ அந்த கிளிப்பிங் தான் வந்து உங்களுக்கு நான் கண்டினியூஸாக அதுக்கு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வந்து எல்லாமே அதுதான் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் அது எல்லாமே பாருங்கள். எங்கள் ஊரில் வந்து திருவிழா வந்து இந்த மாதிரி தான் வந்து கொண்டாடுவாங்க. நான் லாஸ்ட் இயரும் இதே மாதிரி வந்து வீடியோ வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன் பங்குனி உத்திரத்துக்கு.
இந்த வருஷம் வந்து நான் இப்ப பங்குனி உத்திரத்துக்காக இங்க வந்திருந்தேன் சாமியை பார்க்கறதுக்காக. ஸோ அதனால வந்து இந்த வீடியோ வந்து எடுத்திருக்கேன். ஸோ நீங்க வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. உங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுல வேல் போட்டுக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சின்னதுலேருந்து, அதாவது ஊசி ஊசியா இருக்கும் இல்லையா, அதை வந்து நிறைய பேர் எப்படி வேண்டிப்பான்னா, உடம்பு வந்து ஃபுல்லாக வியாதி வந்து நிவர்த்தி ஆகணும்னு சொல்லிட்டு நெத்தியில, அந்த புருவத்துக்கிட்ட, கன்னத்துல, கையில, அந்த மாதிரி வயிற்றுல அந்த மாதிரிலாம் போட்டுப்பா. அது மட்டும் இல்லாம வந்து ஒம்பது அடி, ஏழு அடி, பதினோரு அடி, இருபத்தோரு அடி அந்த மாதிரி நல்ல நீளமா இருக்கக்கூடிய, லென்த்தா இருக்கக்கூடிய வேல் எல்லாமும் வந்து அழகு போட்டுப்பா. நிறைய பேர் வந்து உடம்பு முழுக்க வந்து இந்த சக்கரம் இருக்கும், அந்த சக்கரத்துல சுத்திலும் வந்து வேல் போ உடம்பு ஃபுல்லா குத்தி அந்த மாதிரியான வேல் போட்டுக்கிற மாதிரியும் பண்ணுவா.
ஆ இந்த வண்டி எடுத்தா தானே வருவாங்க, நவுருவாங்க. இப்படி இருந்தா எப்படி நீட்டு போ அளவு போட்டிருக்கவங்க போவாங்க? ஐயோ, இல்ல இப்படி இருந்தா எப்படிதான் வர்றது கிட்ட தெரியும்.
ஆஹ் இன்னும் சில பேர் வந்து இந்த முதுகுல கொக்கி மாட்டிண்டு அதுல தேர் இழுத்துட்டு போறது இதுவும் வந்து உண்டு. ஆஹ் இது எல்லாமே வந்து அஹ் சுவாமி வந்து சுவாமி வந்து வேண்டி பிரார்த்தனை பண்ணி இது வந்து நிறைவேறி இருக்க நிறைய பேர் வந்து நான் இதை பண்றேன்னு வேண்டிட்டு எல்லாருமே வந்து பண்றா. இது வந்து முருகன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த முருகன், இங்க இருக்கிற முருகன் வந்து ஆஹ் சுப்பிரமணியர் அப்படின்னு வந்து சுவாமிக்கு பேரு.
ஆ எப்பயுமே கொஞ்சம் வண்டி முன்னாடி நிக்கும், இந்த தடவை இங்க பின்னாடி இருக்கு.
இந்த ஊர் வந்து எங்கன்னா ஆஹ் நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். திருக்கோவிலூர் பக்கத்துல குடமுருட்டி அப்படின்னு ஒரு கிராமம் இருக்கு. அங்கதான் வந்து நாங்க இதை வந்து பண்றோம். ரொம்ப வந்து ரொம்பவே வந்து விமர்சையா வந்து இந்த பண்டிகையை நம்ம கொண்டாடுறோம். அது மட்டும் இல்லாம பத்து நாள் முழுக்கவே சாமியை வந்து டெய்லியுமே வந்து ஊர்வலம் வர்றது வந்து ரொம்ப வந்து பெரிய விஷயம். ஆஹ் இதுல வந்து இன்னும் இந்த ட்ரெடிஷ்னல் மாறாம நைட்ல வந்து இந்த கரகாட்டம், அதுக்கப்புறம் வந்து ஆஹ் தெருக்கூத்து அப்படின்னு சொல்லி நம்ம நாடக சபா மாதிரி போடுவோம் இல்லையா, அது அது மட்டும் இல்லாம நிறைய வந்து பாட்டு கச்சேரி, ஆஹ் அதிரடி ட்ரம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒரு இருபது முப்பது பேர் வந்து சாமி வரும்போது ட்ரம்ஸ் அடிச்சுன்னு வர்றது, அந்த மாதிரி வந்து ஜனங்களுக்கு வந்து பிடிக்கிற மாதிரியும் அந்த பாரம்பரியத்தை வந்து ஃபாலோ பண்ற மாதிரி இன்னுமே வந்து ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு நாள் கட்டளைக்குமே இங்க வந்து நம்ம அந்த மாதிரி செலிப்ரேட் பண்றது வந்து உண்டு. நாட்டுப்புற கலைஞர்கள், அதுக்கப்புறம் வந்து கிராமிய கலைஞர்கள், இந்த மாதிரி பாரம்பரியமான அந்த கலை விழாக்களை வந்து பாராட்டக்கூடிய ஒரு முறையாகவும் சிறப்பிக்கக்கூடிய ஒரு முறையாவுமே வந்து இந்த ஊர்ல வந்து நாங்க இன்னுமே வந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு நாள் கிட்ட வந்து இந்த உற்சவம் மாதிரி நடக்கும்.
அம்மா பரத் பாரு, பரத் பாரு.
ஒரு ஒரு நாளுக்கும் ஒருத்தர் ஒருத்தரோட கட்டளை. அந்த ஒரு ஒரு கட்டளை அப்படின்ற வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டளையிலே வந்து அஞ்சு பேர் ஆறு பேர் அந்த மாதிரி ஜாயிண்ட் ஆகி தான் வந்து கட்டளை நடக்கும்.
ஏன் பிரியா யாரோ ஆளை காணோம்? இரு, பிரியால யாரையுமே காணோம், அவன் மட்டும் தனியா போறான்.
அந்த மாதிரி கட்டளை நடக்கும் போது தான் நான் சொன்ன மாதிரி இந்த ஷெட்யூல் என்னன்னைக்கு என்னென்ன மாதிரியான அந்த பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்ற எல்லாமே வந்து ஷெட்யூல் பண்ணி தான் வந்து நடக்கும்.
யாரு? ஆமா ஆமா, ஜாகிரதையா போகணும்ல.
ஃபைனலாக வந்து பங்குனி உத்திரத்தன்னைக்கு தேரே வந்துடுறதுனால அன்னைக்கு நைட்டு சாமி உற்சவம் வந்து கிடையாது. பங்குனி உத்திரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்த நாள் வந்து இடும்பன் பூஜை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த முளைப்பாரின்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம அந்த நவதானியங்களும் முளைச்சு வந்திருக்கும், அதை வந்து தலையில வந்து எடுத்துன்னு வந்து மஞ்சள் தண்ணி வந்து எல்லாரும் வீட்டுல கரைச்சி வச்சுக்கணும்.
இதை விட அடுத்து பாரு, முதுகு ஃபுல்லா வேலு.
அந்த மஞ்சள் தண்ணி வந்து அவ மேல அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் அதை போய் ஆறுல கொண்டு போய் கரைச்சிருவா.
பாக்கலையா நீ? பயந்துருவியா?
ஸோ இதுதான் வந்து இங்க பங்குனி உத்திர திருவிழாவுடைய ஒரு முறை வந்து இப்படிதான் நடக்கும்.
நிம்மதியான பண்ண போய் வேலை வெறுமனே கையில எடுத்துன்னு போறா. ஓ, இது வந்து இவ ம- மஞ்சு அவ மாமா.
சீச்சு எடு, சீச்சு எடு, இங்க பாரு, சீச்சு எடு. அம்மா பாரு, அம்மா பாரு, சீச்சு அம்மா பாரு. அம்மாக்கு செல்லு, அம்மாக்கு செல்லு. எடுத்தியா பூவை?
ஆ.
இது ஒண்ணு வாங்கி தரேன் நான் குழந்தைக்கு, அவன்கிட்ட காசு வாங்கி தரேன்.
ஆ. என்ன உடஞ்சித்தா? என்னாச்சு? நிறைய பேர் வெறும்னே வெறும் வேலை சும்மாவே கையில எடுத்துன்னு போறா.
அதான் இந்த பெருசா இருக்கு. பாப்பா இறக்கத்த
மேலலாம் அங்க போய் தான் சாமி கிளம்பும்போது தான்.
இந்த மாதிரி பலூன் போகுது பாரு. இந்த பலூன் இல்ல, அந்த பலூன் எல்லாம்
இவாலாம் முதுகுல கொக்கி போட்டு இழுத்துன்னு போறது சாமியவே. அதுல அவ முதுகுல மாட்டிடுவா. நீ இதெல்லாம் பாக்காத. இதெல்லாம் பெரிய பெருசா இந்த வண்டியில முதுகுல மாட்டி இழுத்துன்னு போறது.
இது இப்படியே கொடுத்துடலாம். இத இந்த இடத்துல ரேடியோ பாடல, இப்படியே மியூசிக் கொடுத்து இப்படியே கொடுத்துடலாம். அது உள்ள சாமி.
இங்க பாரு, இங்க பாரு மாலா, இங்க பாரு. பிரச்சனை இல்லைன்னா அவங்க வண்டியை தள்ளி விட்டுருவோம்.
அங்க போய் நம்ம போயிடலாம்.
இப்படி இப்படியே போயிடலாம்.
எப்படி?